மகர ராசி என்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் கடைசி மாதம் டிசம்பர் மாதம் எந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது? கோச்சார நிலவரப்படி உங்களுடைய மூன்றாம் இடத்துல அந்த சனி பகவான், உங்களுடைய ஆறாம் இடத்துல குரு மாற்றம் பெற்று வந்துடுறாரு. இந்த டிசம்பர் மாதம் உங்களுடைய பனிரெண்டாம் இடத்துல முக்கியமான மூன்று கிரகங்கள் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் இருக்க போகுது. இதனால இந்த மகர ராசி என்பர்களுக்கு என்னென்ன ஒரு மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மகர ராசி என்பர்கள் கடந்த ஒரு ஆறு இல்லது ஐந்து மாதங்களாக ஒரு நிதானம் இழந்து, ஒரு பொறுமை இழந்து, அதாவது எப்போதுமே ரொம்ப பொறுமையா சில விஷயங்களை ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. இவர்களினுடைய ராசி அதிபதி சனி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பர்கள் சனின்னு சொன்னாலே ரொம்ப மெதுவாக நகர்ந்து செல்லக்கூடிய ஒரு குளிர்ந்த கிரகம் அப்படின்னு தான் சொல்லுவோம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு மனநிலையில இருந்த அந்த மகர ராசி என்பர்கள் கூட எல்லா பிரச்சனைகளிலுமே பாத்தீங்கன்னா ரொம்ப கூலா ஹேண்டில் பண்ணுவாங்க. இதுதானே, இதை நான் பாத்துக்கிறேன், நீங்க எல்லாம் ஒன்னும் கவலைப்படாதீங்க அப்படின்னு அந்த குடும்பத்தாரை தட்டி கொடுத்து போகக்கூடிய அளவிற்கு ஒரு நிதானம், ஒரு பொறுமை அப்படின்றது அதிகப்படியாக இருந்திருக்கும். ஆனால் கடந்த ஒரு ஐந்து அல்லது ஆறு மாதத்திற்கு மேலாக அந்த பொறுமையே போயிடுச்சு. உங்களுக்கு ஒரு நிதானம் தவறி செயல்படுறது, ஏதோ ஒரு அவசர புத்தியில சில விஷயங்களை முடிவெடுக்கிறது, அடுத்து குடும்பம் ரீதியான சில விஷயங்கள்ல உங்களால முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்துட்டு இருக்கிறீங்க. மேடம், நான் ஏழரை சனியில இருந்தப்ப கூட எனக்கு இந்த மாதிரியான சில தொந்தரவுகள் வந்ததில்லை மேடம். ஆனாலும் இப்போ பாத்தீங்கன்னா இதே மாதிரிதான் எனக்கு ஒரு ஐந்து அல்லது ஆறு மாதத்துல இருந்து சில விஷயங்கள் எனக்கு எதிராகவே நடக்குது. என்னுடைய குடும்பத்தார்களே பாத்தீங்கன்னா என்னை புரிஞ்சுக்காம நடந்துக்கிறாங்க. அவர்களுக்கு எவ்வளவோ நான் செய்திருக்கிறேன், ஆனா எனக்கு அவர்கள் எதுவுமே அட்லீஸ்ட் எனக்காக எதுவுமே செய்ய வேண்டாம், அட்லீஸ்ட் ஒரு ஆதரவாவது இருக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நிறைய விரயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த டிசம்பர் மாதத்துல பாத்தீங்கன்னா ஒரு சில செலவுகள் அப்படின்றது உங்களுக்கு அளவுக்கு அதிகமாக ஒரு கட்டுக்கடங்காத ஒரு செலவுகளாக தான் இருக்கும். அதே சமயத்துல லோன் சம்பந்தப்பட்ட சில கடன் அமைப்புகளும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். சொந்த வீட்டிற்காக வாங்கிய அந்த ஹோம் லோன் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள் இப்ப அதனுடைய இஎம்ஐ கட்ட முடியாம நீங்க ரெண்டு மாதமா கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. அதனால அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் உங்களை புரிஞ்சுக்காம அந்த வீட்டுல கடன் கூட உங்களால கட்ட முடியாதா அப்படின்ற ஒரு கேள்வி ஒரு ரொம்ப எளிதா கேட்டிருப்பாங்க. அத உங்களால மனதளவுல ஒரு மிகப்பெரிய ஒரு வெறுப்பை அந்த இடத்துல இந்த மகர ராசி என்பர்களுக்கு கொடுத்திருக்கும். எவ்வளவோ நம்ம இவர்களுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி போனாலும் கூட இவர்கள் நம்மளை எடுத்தறிஞ்சு பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் நம்ம இருக்கிறோம் அப்படின்ற அளவுக்கு அந்த மன விரக்தியான ஒரு சூழல் அப்படின்றது இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்கு. அதுலதான் ஒரு பொறுமை தவறி, நிதானம் தவறி சில உறவுகளை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு கடந்த ஒரு ஐந்து மாதத்துல ஆளாகி இருக்கிறீங்க.
அதற்கு சாதகமாக கோச்சார நிலவரப்படி உங்களுடைய இரண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால குடும்பத்துல பிரிவுகள் அதிகரிச்சிருக்கும் இந்த மகர ராசி என்பர்களுக்கு. அது வெளிநாட்டுல இருந்தாலும் சரி, உள்நாட்டுல இருந்தாலும் சரி, அந்த குடும்ப பிரிவுகள் அப்படின்றது நூறுக்கு ஒரு எண்பது சதவீதம் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்புகள்ல தான் இருக்கிறீங்க. இந்த டிசம்பர் மாதம் அதற்குண்டான செலவு செய்யக்கூடிய சில விஷயங்கள் அப்படின்றது உங்களுக்கு விரயங்களாக போகக்கூடிய ஒரு நேரம். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நீங்க ஒண்ணு சேர்ந்து வாழணும் அப்படின்னு எடுக்கக்கூடிய முயற்சிகள் கொஞ்சம் யூஸ்லெஸ்ஸா போகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். உங்களை புரிஞ்சுக்காம உங்களை எடுத்தறிஞ்சு பேசக்கூடிய ஒரு நபர்களாக தான் உங்களுடைய குடும்ப உறவுகள் இருப்பாங்க. அதனால இப்போ நீங்க கடைபிடிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் நிதானம். அந்த பொறுமையை கடைபிடிங்க. பொறுமையை கடைபிடிச்சிட்டீங்க அப்படின்னா இந்த சிக்கல்கள் இருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்கும். இதே மாதிரிதான் அலுவலகத்திலையும் எவ்வளவோ ஒரு வேலைகளை செய்திருப்பீங்க. யாரோ செய்த தவறுக்கு அந்த ஒரு டிபார்ட்மெண்ட் ஒன் உங்களுடைய கண்ட்ரோல்ல இருந்ததுனால அவர்கள் செய்த தவறுக்கு உங்களுடைய வேலையை போட்டு மிகப்பெரிய அளவுக்கு நெருக்கடியை கொடுத்திருப்பாங்க. நீங்க இந்த டிபார்ட்மெண்ட்ல இனிமே இருக்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய, மறைமுகமாக சொல்லக்கூடிய அளவிற்கு பல நெருக்கடிகளை இந்த மகர ராசி என்பர்கள் அலுவலகத்திலையும் நெருக்கடியை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. இதுல இருந்தெல்லாம் மீண்டு வரக்கூடிய ஒரு நேரமாக இந்த டிசம்பர் மாதம் இருந்தாலும் அந்த இடத்துல மறுபடியும் ஒரு பொறுமையாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க வேண்டும். அடுத்து அந்த வேலையில ரொம்ப கவனத்தோட செயல்படணும். அதே மாதிரி அந்த கேஷ் சம்பந்தப்பட்ட ஒரு இடத்துல இருக்கக்கூடியவர்கள், ஒரு கம்பெனில இருக்கிறீங்க, நீங்க அங்க பணப்புழக்கம் செய்யக்கூடிய ஒரு நபராக இருக்கிறீங்க, இல்ல ஒரு பேங்கிங் இன்ஸ்டிடியூட்ல வேலை பாக்குறீங்க, இல்ல ஒரு பினான்சியல் சர்வீசஸ்ல வேலை பாக்குறீங்க அப்படின்ற இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த பண புழக்கங்களை கொஞ்சம் ரொம்ப கவனத்தோட ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு நபராக இருக்கணும். இதுலயும் பாத்தீங்கன்னா கோல்டு லோன் சம்பந்தப்பட்ட இடத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்புகள்லாம் கடந்த காலத்துல வந்திருக்கும். நீங்க அந்த கணக்கு வழக்குகளை கரெக்டா வச்சிருப்பீங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு தெரியாமலேயே சில அங்க ஒரு ஃபேக்கான சில விஷயங்கள் எல்லாம் செஞ்சிருப்பாங்க. இதுல எல்லாம் இருந்து நீங்க தப்பிக்கிறதுக்கு அதுல இருந்து உங்களை நிரூபிக்கணும் அப்படின்னு பல முயற்சிகளை செய்துட்டு இருக்கிறீங்க. இந்த மாதத்துல அதுல இருந்து ஒரு சில நிவாரணம் கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கு நம்ம சொல்லக்கூடிய சில தெய்வ வழிபாடுகளை நீங்க பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த தெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்லும் போது நம்ம இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கோச்சார நிலவரங்களினுடைய அமைப்புகள் படி இருக்கக்கூடிய ஒரு தெய்வ வழிபாடு சொல்றோம். இப்போ நீங்க இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு தசாபுத்தி அங்க என்ன செயல்படுது, அந்த ஜாதகத்துல இருக்கக்கூடிய தெய்வ பலம் என்ன மேன்மையா இருக்கு அதை பார்த்துட்டு நம்ம சொல்லும் போது முழுமையான அந்த பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த மகர ராசி என்பர்கள், இந்த ராசி என்பர்கள் நில ராசியை சேர்ந்த அன்பர்கள். இந்த நில ராசி அப்படின்னு சொல்லும் போது இவர்களுக்கு ஒரு எளிமையான ஒரு வாழ்க்கை அதிகப்படியாக பிடிக்கும். எந்த அளவுக்கு ஆடம்பரமாக இருந்தாலும் கூட அந்த கட்டாந்தரையில படுத்து ஒரு பாய் விரிச்சு படுக்கிறதா இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மா ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை கொடுக்கும். அந்த அளவுக்கு அந்த நிலம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மிகவும் ஈர்ப்பு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை சேர்ந்தவர்கள் இந்த நில ராசி. இந்த மகர ராசியில இருக்கக்கூடிய உத்திராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் மிக பெரிய அளவுக்கு வேலை சம்பந்தப்பட்ட இடமாற்றங்கள், ஒரு உயர்ந்த உத்தியோகங்கள் இதெல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அரசாங்க தேர்வுகள்ல நல்ல வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போது. திருவோணம் நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களுக்கு வேலை ரீதியான வெளிநாட்டு முயற்சிகள் சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம் இந்த காலகட்டம். உங்களுக்கு ஸ்பான்சர்ஷிப் விசா கிடைக்கிறதுக்கு, அடுத்து பாத்தீங்கன்னா அங்க நிரந்தர குடியுரிமை பெறுவதற்கு உண்டான ஒரு அமைப்புகள் இதெல்லாமே இந்த திருவோணம் நட்சத்திர அன்பர்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்துல இந்த மகர ராசியில இருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கு சொத்து தொடர்பான சில பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு நேரம். அடுத்த பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து உங்களுக்கு ஒரு உங்களுக்கு வந்து சேர வேண்டிய சில பங்குகள்லாம் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஆனால் அதற்காக சில வழக்குகளையும் சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது இந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கு. இந்த காலகட்டம் நீங்க வழிபட வேண்டிய ஒரு தெய்வம் இந்த மகர ராசி அன்பர்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா பிருத்தீஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய ஏகாம்பரேஸ்வரர் கோயில்ல இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானை வழிபாடு பண்றது நல்லது. பிருத்வீஸ்வரர் அப்படின்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் கொடுக்க வேண்டிய அந்த பொறுமை, நிதானம், பாசம் இது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வ வழிபாடாக தான் இருக்கும். அதனால இத இந்த சனிக்கிழமை, ஒவ்வொரு சனிக்கிழமை இல்ல மேக்சிமம் ஒரு டூ சாட்டர்டேஸ் போய் பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த சிவன் வழிபாடு ஆகப்பட்டது உங்களுக்கு மாற்றத்தையும் கர்ம வினைகளை நீக்குவதற்குண்டான ஒரு மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். நீங்க இதுக்கு எல்லாத்துக்கும் கஷ்டப்படுறீங்க, காரணம் பாத்தீங்கன்னா உங்களுடைய கர்ம வினைகள் தான். அந்த கர்ம வினைகள்ல இருந்து நிவர்த்தி பெறுவதற்கு இந்த பிருத்வீஸ்வரர் தெய்வ வழிபாடு அப்படின்றது மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.